அத்தை வீட்டுல போய் கூப்பிட்டுட்டே போயிடலாம்.
யோ வண்டியை நிறுத்து. சந்தோஷ், என்னையா இந்த பக்கம்?
மகாவுக்கு வளகா போச்சிருக்கோம்லக்கா, அதான் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன். அப்படியா? எங்களெல்லாம் அழைக்கல பாத்தியா? போ. உங்களை அழைக்காம இருப்பேன் நானா? ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக தான் வந்துட்டு இருக்கேன்.
ஆமா, இவர் பெரிய இவரு, இவர் அழைக்கலன்னா அவர் வரமாட்டாரு. நீ அழைச்சாலும் அழைக்கலனால தண்ணி வண்டி அதெல்லாம் வந்து சேர்ந்துருவடியா.
உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு பொண்டாட்டி இருந்தா போதும், புருஷன் மாறுங்க, மரியாதை வாழும்.
எப்பயா விசேஷம்?
நாளைக்குங்கக்கா சமுதாய கூட மண்டபத்துல 9 மணிக்கு மேல வந்துருங்கக்கா எல்லாரும். அதான் சொல்லிட்டலையா, நாளைக்கு முழுக்க சமைக்க மாட்டாங்க, மண்டபமே கதியா கடந்து வீட்டுக்கு புளியோதரையும் தக்காளி சொத்தையும் கட்டிக்கிட்டு வந்துட மாட்டோம்.
அந்த ஆள் கிடக்கிறதையா லூசு மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பது.
அக்கா, வீட்டுக்கு வந்து அழைக்கிறேங்க்கா.
எதுக்கியா? அதான் இங்க வச்சு அழைச்சிட்டோம்ல, அதுவே போதும். வீட்டுக்கெல்லாம் எதுக்கு வந்துகிட்டு? எல்லார் வீட்டுக்கும் நீங்களும் அழைக்கணும். பத்தக்கலை அக்கா வீட்டுக்கெல்லாம் சொல்லிட்டீங்களா?
இந்த இப்பதான் போய்கிட்டு இருக்கேன்.
சரியா சரியா. சாப்பாடுலாம் யார் செய்யறது?
அங்க நம்ம ஊர்லயும் செய்யறாங்க.
அப்படியா? எங்க கிட்ட சொல்லியிருந்தா நாங்க செஞ்சிருப்போம்.
ஞாபகமே இல்லக்கா, இருந்திருந்தா நான் உங்களே கூப்பிட்டுருப்பேன்.
எங்க குப்பமாக்கா வீட்டு விசேஷத்துக்குலாம் நாங்க தான் செஞ்சோம். அடுத்து ஏதாவது ஒரு விசேஷம்னா கூப்பிடுங்க, நாங்களே செஞ்சு கொடுக்குறோம்.
கண்டிப்பாக்கா, உங்களை கூப்பிடாம வேற யாரை கூப்பிடுவேன். சந்தோஷ், நமக்கு ஏத்த மாதிரி ஏதாவது கிடைக்குமா மண்டபத்துக்கு வந்தா?
அங்க வரவங்க செருப்பெல்லாம் வெளியே விட்டுட்டு போவாங்களாமா. அந்த செருப்பை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? நீ வேணா போய் உட்காந்துக்கிறியே?
சரியா, போயிட்டு வரையா.
யோ எருமனே, ஏறுமேல வண்டி எடுத்துட்டு போற.
நடந்து வா, அப்பதான் உடம்பு குறையுமாமா.
மவனே வீட்டுக்கு வாரேன், வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
சரியா சந்தோஷ், நான் வாரேன்.
மறக்காம எல்லாரும் வந்துருங்கக்கா.
ஆ எல்லாருமே வந்துடுறேன்ப்பா. எருமாடு ஏறத்துக்குள்ள வண்டி எடுத்துட்டு போயிட்டான் பாரு. இந்த வாரம் இது உனக்கு.
அத்தே அத்தே,
அடடே மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள. இந்தாங்க மாப்பிள்ள, தண்ணியை குடிங்க.
என்னத்த வீட்டுல யாரையும் காணோம்?
உங்க மாமே எங்க போறாரு எங்க வராருன்னு தெரியாது. நிரஞ்சன் இருந்தா வெளியே போயிருக்கான்ப்பா, இந்த வந்துருவான் கொஞ்ச நேரத்துல.
அப்படிங்களா அத்தை? சரி அத்தை, சரி அத்தை.
உட்காருங்க, இந்த காப்பி வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
அத்தை அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அத்தை.
அட என்ன மாப்பிள்ள, வந்தது வந்திருக்கீங்க, ஒன்றும் சாப்பிடாம இருந்தா எப்படி?
இல்லைங்க அத்தை, மகாவுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம்ல, அதனால எல்லார் வீட்டுக்கும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால நேரமே இல்ல அத்தை உட்கார்றதுக்கெல்லாம். எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க குடும்பத்தோட.
நாங்க நின்று எல்லாம் பண்ணணும், நீங்க எல்லாம் பண்றீங்க மாப்பிள்ள, பெருமையா இருக்கு எனக்கு.
இதுல என்னத்த இருக்கு, நம்ம குடும்பம், யார் செஞ்சா என்ன?
உங்க மாமன் இருந்து எல்லாம் பண்ணணும். அந்த ஆளு காசு பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சுக்கிட்டு தெரியணும். நீங்க நல்லா இருக்கணும் மாப்பிள்ள, நீங்க நல்லா இருப்பீங்க.
மகா எதுவும் சொல்லுவான்னு சொல்லிட்டு நீங்க வராமலா இருக்காதீங்க அத்தை, கண்டிப்பா நீங்க வந்துடணும்.
ஆ ஆ சரிங்க மாப்பிள்ள. ஆ
சரிங்க அத்தை, எதிர்த்த வீட்டுல அப்புறம் அங்க அந்த சைட்ல எல்லாம் போய் சொல்லணும். வரேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
இந்த மாதிரி மாப்பிள்ளை யாருக்கு அமையும்? பரவாயில்ல, இந்த சொட்டையன் நல்லதும் செஞ்சிருக்கான் பிள்ளைக்கு. நம்ம தான் போய் பார்க்க முடியல வைக்க முடியல. ஆனால் மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை குடும்பமும் நம்ம பிள்ளைய தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க.
அம்மா அம்மா குப்பமாமா உள்ள இருப்பாங்களோ? சரி உள்ளேயே போவோம்.
அடடே வாங்கயா, நான் யாரும் நினைச்சிட்டேன். வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஐயா மகா நல்லா இருக்கா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்குமா. மகாவுக்கு அழகா போத்திருக்கோம். நாளைக்கு மறக்காம வந்துடணும்.
நாங்க வராமையா? எல்லாரும் வந்துடுறோம். நம்ம வளகாப்ப ஜமாயிச்சிருவோம்.
அப்படியே ஆனந்திக்கிட்டையும் சொல்லிருங்கம்மா.
ஆ சரிங்கய்யா, மருமவளை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டே வந்துடுறோம்.
அப்பனே ஆண்டவா, நீதான் அருள் புரியணும். நம்ம கடைக்கு வருமானம் குவியணும். உனக்கான பங்கை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறையா, நீதாயா பாத்துக்கணும்.
சரி, சாமி கும்பிட்டாங்க, போய் கேட்போம். அண்ணா
வாங்கம்மா, அப்படியே உள்ளே வாங்க.
ஆ சரிங்கண்ணா.
சரிம்மா, இனிமேலாம் வந்து லேட்டா வரக்கூடாது, நேரமா வந்துடணும். ஒரு 8 மணிக்கெல்லாம் கடைக்கு வந்துருங்க. சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் நீங்க வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ சரிங்கண்ணா.
அது மட்டும் இல்லம்மா, வர்ற கஸ்டமர் கிட்ட நம்ம மனசுல எவ்வளவு கஷ்டம் கவலம் துக்கம் துயரம் எது இருந்தாலும் அதை வர கஸ்டமர் கிட்ட நம்ம காட்டக்கூடாது. வர்றவங்க பொறுமையாவும் நகை எடுத்து காட்ட சொல்லுவாங்க. வர்ற ஒரு சிலர் வந்து கோவமா இருப்பாங்க. அவங்க யார்கிட்டயும் நம்ம கோவத்தையே காட்டக்கூடாது. இங்க வந்தா சிரிச்ச முகத்தோட அவங்கள அனுசரிச்சு பார்த்து அனுப்பணும். சரியாமா?
ம் சரிங்கண்ணா.
ஏன்னா இங்க கஸ்டமர்ஸ் வர்றாங்க பாரு, அவங்க தான் நமக்கு தெய்வம். அவங்கள மனசு நோகாம வழி அனுப்பி வைக்கணும். சரியா? வர்றவங்கள டிசைன் பிடிக்கலனாலும் அவங்கள பிடிக்க வச்சு அதை எடுக்க வைக்கணும்.
ஆ சரிங்கண்ணா.
அப்புறம் நம்ம கடையில 4 பக்கமும் கேமரா இருக்கு. அதனால எந்த நகையும் மிஸ் ஆகாது. அப்படி எதுவும் காணாம போக கூடாது. அதுவும் உங்களுடைய பொறுப்பு தான். நான் இந்த கடையில இப்ப வெளியே போறேன் வரனாலும் இந்த கடையை பார்க்க வைக்கணுன்றதுக்காக தான் உங்களை வேலைக்கு வச்சிருக்கு. ஒழுங்கா நடந்துக்கிட்டீங்கன்னா நான் சம்பளமும் கூட அதிகரிச்சு கொடுப்பேன்.
ஆ சரிங்கண்ணா, அதெல்லாம் ஒழுங்கா வேலை பார்ப்பேங்கண்ணா.
அப்ப இங்க இருக்க பாத்தீங்களா நகைங்க, அது எல்லாத்துலயுமே வந்து பிரைஸ் டேக் இருக்கு. அதனால அது எல்லாமே கரெக்டா பாத்துக்கோங்க. ஏதாவது தெரியலனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஆ சரிங்கண்ணா.
சரிம்மா, கார் வர சத்தம் கேக்குது. யாரோ கஸ்டமர் வராங்க. வந்தோடனே வாங்கன்னு சிரிச்சு கூப்பிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்து காட்டுங்க.
ஆ சரிங்கண்ணா.
இங்கேயே வாங்கிட்டு வாமா.
எங்க ரேட் அதிகமாக இருக்க போது பெரிய கடை, சின்ன கடையாக பார்த்து போகலாம்ல.
நீ என்ன கத்திரிக்காய் கொத்தமல்லியா வாங்க போற? சின்ன கடையை பார்த்து வாங்குறதுக்கு வா, எல்லா பக்கமும் ஒரே ரேட்டு தான்.
ம் சரி.
வாங்கண்ணா. வாங்கக்கா.
என்னம்மா நீ இங்க இருக்க? இந்த கடையில தான் வேலை செய்யறியா?
ஆமாங்கண்ணா, இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணேன்.
வாங்க, என்ன பாக்குறீங்க? என்ன பேங்கிள்ஸ் பார்க்கலாமா, இல்ல செயினா, இல்ல நெக்லஸ் வேற ஆரம் இந்த மாதிரி ஏதாவது பார்க்கலாமா?
எங்க மகா வீட்டில் அத்தை கேட்டாங்களாமா, அவங்க ஏற்கனவே வளையல் எடுத்துட்டேன்னாங்க. அந்த தங்க வளையல் எதுக்கு, அவங்களும் எடுத்து நம்மளும் எடுத்துட்டு பெசட்டுக்கு செயின் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பார்க்கலாமே.
எத்தனை பவுண்ட்ல இருந்துமா பாக்குறீங்க? ஒரு 5 பவுண்ட்ல காட்டுங்க.
எங்க வீட்டிலேருந்து வரும்போது 3 பவுனுன்னு சொன்னீங்க, இப்போ 5 பவுனுன்றீங்க.
ஏமா கீழே இருக்கு பாருங்க, அதை எடுத்து கொடுங்க.
ஆ சரிங்கண்ணா.
3 பவுன் தான் சொன்னேன். அப்பா ஃபோன் பண்ணாங்கல்ல, 3 பவுன்ல வேணாம், நல்லா சிறப்பாக செஞ்சிருவோன்னு 5 பவுனா எடுன்ட்டாரு.
ஓ, அதுதான் அப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னீங்களா?
அதாம்மா அதே எடு. ஏங்க இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 5 பவுன்ல செயின் தோடு இதெல்லாம் செட்டாக வர மாதிரி இருக்கு. தனியாக செயின் மட்டும் இருக்கு. அப்புறம் தோடுல 3 பவுனு, அப்புறம் நெத்திச்சூட்டி, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் இருக்கு. இதுல பாருங்க, பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க, இல்லைன்னா வேற எதுவும் எடுத்து காட்டுறேன். நான் 5 பவுன்ல செயின் தான் கேட்டேன், இத்தனையும் எடுத்து வச்சிருக்கீங்க. பாருங்க, இதெல்லாம் புது மாடல் தான். எல்லாமே ரொம்ப நல்லா அழகா இருக்கு. அங்கேயே நின்றுட்டு இருக்க, வா வந்து பாரு.
உங்க தங்கச்சிக்கு எடுக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து கொடுங்க, நான் இங்க நிக்கிறேன்.
அட வாமா.
ஏங்க நீங்க எடுங்க, எடுத்து கொடுங்க.
எதை எடுக்கலாம்? அதெல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கு. அந்த செயின் எடுங்க.
அண்ணா இந்த செயினுங்களாங்கண்ணா?
இது நல்லா பார்வையே அழகா இருக்கே. இங்க பாரு, இது நல்லா இருக்கா?
ஆ, இது நல்லா இருக்குங்க, நீட்டா இருக்கு.
சரி, அப்ப இதே எடுத்துருவோமா?
ம் சரிங்க, அப்ப அதே எடுத்துடலாம்.
சரிம்மா, அப்ப இதே பேக் பண்ணிடுங்க. ஏங்க இது கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால டிசைனுக்கு கொஞ்சம் தனி ரேட் வரும், பரவாயில்லைங்களா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் அதே போட்டுருங்க. பரவாயில்ல, இந்த பொண்ணு ராசியான பொண்ணா தான் இருக்கு. வந்தோடனே 5 பவுன் விற்க வச்சிருச்சு.
அண்ணா வேற எதுவும் பார்க்குறீங்களாங்கண்ணா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதுவே போதும். அப்புறம் இப்போ வெற்றி எங்க வேலை செய்யறாரு?
அவருக்கும் வேலை கிடைக்காம இருந்தது. அப்புறம் இப்போ நம்ம ஊர் குழுவில் வசூல் பண்ணுறாங்களே, அங்கே தான் அப்போ வேலை.
ஓ அப்படியா? சேலரி
18 ரூபா 20 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் பொறுமையாக மேனேஜர் கிட்ட சரி சரின்னு போயிருந்தாருன்னா கொஞ்சம் சேலரியாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதுக்குள்ளே கொஞ்சம் கோவப்பட்டுட்டாரு. பிரச்சனை இல்லை, இப்போ மேனேஜர் வந்து 2-3 மந்த்ஸில் வந்துட்டு ரிலீவ் ஆகிடுவார். அதுக்கப்புறம் என்னதான் மேனேஜர் போஸ்டிங்கில் போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா 3 மாதம் கழிச்சு நம்ம ஆஃபீஸில் வந்து பார்க்க சொல்லுங்கள். மறுபடியும் வேலை செஞ்ச ஒர்க்கே நான் போட்டு தரேன்.
ம் சரிண்ணா, ரொம்ப சந்தோஷண்ணா.
என்னங்க இங்கே வாங்க, சொல்லுங்க என்ன விஷயம்? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் வந்து 54,400 ரூபா விற்கிதுங்க. இப்போ 5 பவுன் நீங்கள் எடுத்திருக்கீங்க. இப்போ 2,72,000 ரூபா ஆகுதுங்க நகைக்கு மட்டும். இதில் செய்கூலி, சேதாரம், அப்புறம் ஜிஎஸ்டி இந்த இதெல்லாம் இருக்குங்க. எல்லாமே சேர்த்து இப்போ 3,05,000 ரூபா வந்திருக்குங்க. ஓ அப்படிங்களா, சரிங்க. நான் ஒரு 5,000 ரூபா குறைச்சிட்டு 3 லட்சம் ரூபா கொடுத்துருங்க. ஆ சரிங்க, அப்படியே கொடுத்தேன்.
ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன், வீட்டுக்குள்ள ராணி மாதிரி இருந்தேன். நேரத்துக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு நினச்ச இடத்துக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ கையில் 10 காசு இல்லாமல் நடு தெருவில் உட்கார வச்சுட்டது இந்த மனுஷன். எத்தனை காலத்துக்கு அந்த வீட்டுக்கு நான் உழைச்ச கொட்டியிருப்பேன். இந்த கையால் எத்தனை நாள் சமைச்சு போட்டிருப்பேன். நல்லா மூக்க முட்டை கூட்டமே உக்காந்து கொட்டிக்கிட்டு இன்னைக்கு வீட்டை விட்டு துரத்திருச்சு. அவ்வளோதான் பொண்ணுங்களோட வாழ்க்கையே. இதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், இதுக்கு எதுக்கு பிள்ளைங்கன்னு ஒன்று இருக்கணும். புருஷனும் சரியில்லை, வாச்ச மாமியாரும் சரியில்லை, பிறந்த புள்ளையும் சரியில்லை.
பாத்தீங்களாயா, நம்ம காசெல்லாம் ஆட்டைய போட்டு திங்கலான்னு பார்த்தா அந்த கடவுள் நல்லா கூலியை கொடுத்து இப்படி உட்கார வச்சுட்டுது. இந்நேரத்துக்கு அந்த போலீஸ்காரங்க மட்டும் இல்லைன்னா நம்ம காசுக்கெல்லாம் ஊ தான் இது மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டு அந்த சுந்தரியோட ஓடி இருக்கும்.
நாமா ஜானகி இங்க உக்காந்துருக்க?
எவன்டா அவன்? ஐயோ, இவங்களா?
ஏ எங்க போற?
இங்கே இருங்கடா, உங்களோட காசெல்லாம் வாங்கிட்டீங்க. மறுபடியும் எந்த பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையே போயிருங்க. நான் பாட்டுக்கு என் வேலை ஒன்று நான் ஒன்றுன்னு இருக்கேன்.
உன்கிட்ட காசை கொடுத்துப்புட்டு எங்களை என்னென்ன பேச்சு பேசுன? அதானே நான் கூட உங்களை எம்புட்டு நம்பினேன். ஆனா என்னையுமே நம்ப வச்சு ஏமாத்தி போட்டீங்கல்ல.
இங்கே பாருங்கடா, நான் யாரையும் ஏமாத்தலை. நானுமே ஏமாந்து போய் தான் உக்காந்துருக்கேன். சும்மா என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க, எல்லாம் போயிருங்க.
அப்படியெல்லாம் விட முடியாது.
அப்படியா? இருங்கடா இருங்க, இப்பயே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன். உங்கள் 4 பேர்த்தையும் தூக்கி உள்ளே போடுறேன்.
நாங்கெல்லாம் ஏற்கனவே அந்த இடம் இந்த இடம்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் வந்து நிக்கிறோம். என்ன தூக்கி போட்டா நாலு மிதி மிதிப்பாங்க, அப்புறம் வெளியெல்லாம் விடுவாங்க. அதனால இன்னைக்கு உன்னை நங்கு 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 நங்குன்னு மிதிக்கிற மிதியில இனிமே நீ யாருக்கிட்டையும் போய் ஏமாத்துறன்னு கைவசிய கட்டக்கூடாது.
இங்கே இருங்கடா, கம்முன்னு போயிருங்க. நானுமே ஏமாந்தவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் புரிஞ்சுக்காம ஏமாத்துறேன் ஏமாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
அதுலயும் ஒரு வார்த்தை சொன்னாங்க பாரு, உங்க பணத்துக்கு நான் கேரண்டி, உங்க பணத்துக்கு நான் கேரண்டி, அப்ப எங்க பணத்துக்கு நீதானே கேரண்டி.
டேய் கம்முன்னு போயிருங்கடா, கேரண்டி வாரண்டின்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
நம்மள போலீஸ்காரங்க உள்ள தூக்கி வச்சு நங்கு நங்குன்னு மிதிக்கிறதுக்கு காரணமே இந்த அம்மா தான். நம்ம அதை சும்மா விடலாமா? என்ன பண்ணணும் இப்போ?
ஐயையோ, அங்கேருந்து தப்பிச்சு வந்து வீட்டுக்குள்ளே போனால் அந்த ஆளை அடிச்சு துரத்துறான். இங்கே வெளியே வந்து உக்காரான்னு பார்த்தா இவங்க கும்பலோட வராங்க. என் நிலைமை இப்படி ஆகி போச்சே கடவுளே.
நீ இப்படியே பேசிக்கிட்டு இரு. அந்த அம்மா பாரு அப்படியே எஸ்கேப் ஆக பாக்குது. வாங்கியா அந்த அம்மாவுக்கு கும்மா குத்து குத்துவோம்.
ஐயோ வராங்களே.
அம்மா அம்மா அம்மா, வீட்டுல ஆள் இருக்கீங்களா?
ஆள் இல்லாத வீட்டுல யார் யார் கதவை தட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆள் இல்லைங்களா? எங்க போயிருக்காங்க?
அவங்களாம் ஊருக்கு போயிட்டாங்கய்யா. அவங்க மருமவ தான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அப்பப்ப வீட்டுக்கு வந்துட்டு போவோம்.
ஊருக்கு போயிட்டாங்களா? ஐயோ, மகா வளகாப்புக்கு கண்டிப்பா கதிர் வீட்டுல சொல்லணும். நாங்க கதிர் வீட்டுல ஆள் இல்லையே, இப்ப என்ன பண்றது?
என்னையா நின்னுகிட்டு இருக்கீங்க?
அவங்க மருமக எப்ப வருவாங்க?
அந்த பொண்ணு அமுதா வீட்டுல இருக்குமா, அங்க வேணா போய் சொல்லுங்க. போன் இருந்தா பண்ணி பேசிக்கோங்க.
சரிங்க, நான் பேசிக்கிறேன். கதிர் நம்பர் இருக்குல்ல, கதிர்க்கே ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
This number currently not reachable. Please try again later.
என்னடா இது, கதிருக்கு சொல்லலாம்னு பார்த்தா நாட் ரீச்சபிள்னு வருது. ஆமா, அவர் வேற ஆர்மியில இருக்காரு. அவருக்கு எப்போ சும்மா இருப்பாங்களோ அப்பதானே ஃபோன் எடுத்து பேசுவாங்க. இப்ப என்ன பண்ணலாம்? சரி, ருக்கம்மா ஒரு நம்பர் கொடுத்தாங்கல்ல, அது சேவ் பண்ணி தானே வச்சிருக்கோம். அதுக்கு எதுவும் பண்ணி பேசி பார்ப்போம்.
என்னது இது, புது நம்பரா இருக்கு, யாருன்னு தெரியலையே. ஹலோ, யாருங்க பேசுறீங்க?
அம்மா, நான் சந்தோஷ் பேசுறேன்.
சந்தோஷா? எந்த சந்தோஷியா நீ?
அம்மா, கதிரோட ஃப்ரெண்டு, இந்த மகாவோட வீட்டுக்காரு.
அடடி, நீங்களாயா? நான் யாரோ என்ன நினைச்சிட்டேன். நல்லா இருக்கீங்களாப்பா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? என்னம்மா வீட்டுக்கு வந்து வீடு பூட்டி இருக்கு?
அவன் ஏன் இங்கே ஒரு ஊருக்கு வந்தோம், ஒரு சொத்து விஷயமா வந்தா அது முடியாத ஒரு சில பிரச்சனை சிக்கல், அதில் மாட்டிக்கிட்டு தான் இன்னும் ஊருக்கு வர முடியல.
அப்படிங்களாம்மா? நம்ம மகாவுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம் நம்ம ஊர் சமுதாய கூடத்துல. அதான் உங்களை அழைச்சிட்டு போலான்னு வந்து இப்படி சொல்றீங்களே.
ஐயோ, முன்னாடியே சொல்லியிருந்தா கூட வந்திருப்போமே. இப்போ என்ன பண்ணுறது? சரியா, நாங்கள் வர முடியலனாலும் மரும வாங்கத்தான் இருக்கு. மரும கிட்ட சொல்கிற மரும வந்துடும்.
சரிங்கம்மா, நீங்க யாராவது வந்தாலே போதுமா.
சரியா, நாங்கள் ஊருக்கு வந்தால் கூட வீட்டுக்கு கூட வந்துடுறோம். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா. வீடு வரைக்கும் வந்து சொல்லுறதுக்கு வந்திருக்கீங்க, வீட்டில் ஆள் இல்லாமல் போச்சு, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சோடனே வீட்டுக்கே கூட நான் வந்து பார்த்துட்டு வரேன்.
சரிங்கம்மா, நீங்க வாரேன்னு சொன்னீங்களா, அதுவே போதுங்கம்மா. சரிங்கம்மா, வச்சுறேங்கம்மா.
ஆ சரிங்கப்பா, சரிங்கப்பா, வச்சுறேங்க. சரி, நம்மளை பார்க்கறதுக்கோசரம் வந்திருக்கு, நம்ம வேற இங்கே வந்துட்டோம். சே. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் எம் சுதன். நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.